தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
நீங்க தான் என் பேர் போட்டு அக்காவுக்கு எல்லாம் கொரியர் பண்ணீங்களா?
தீபாவளி டைம்ல அண்ணன் உடம்பு சரியில்லாம இருக்காங்க, அப்புறம் நம்ம பக்கமா வேற யார் பாக்குறது? என்ன கேள்வி இதெல்லாம்?
என்னங்க,
நேற்று நான் உன்னை பார்த்த பார்வை வேறு.
ஏய் என்ன ஆச்சு?
நான் ரொம்ப குழம்பி போய் இருந்தேங்க. எப்படி உங்ககிட்ட கேட்கறதுன்னு தயக்கமா இருந்துச்சு. ஆனா நீங்க
ஏய் லூசு, இதெல்லாம் நீ கேட்டுதான் நான் செய்யணுமாடி? சாவி எனக்கு எப்படி அக்காவோ அதே மாதிரி உங்க அக்காவும் எனக்கு ஒரு அக்கா தான். சாவியை வேறையா உங்க அக்காவை வேறையா நான் ஒரு நாளும் பார்த்ததில்ல. பூமாரி வேறையா வேதா வேறையா நான் ஒரு மாதிரி நினைச்சதும் இல்லை. தேவையில்லாம திங்க் பண்ணாம இந்த தீபாவளியை ஜாலியா என்ஜாய் பண்ண. அதுவும் நம்ம பேபியோட செலிப்ரேட் பண்ண போறோம்ல, ஹாப்பியா இருக்கணும். ஓகே?
உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் என்ன புண்ணியம் பண்ணேன்னு எனக்கு தெரியலங்க. தேங்க்யூங்க, thank you so much.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவலிரு.
என்ன நிக்கிலி, கோலம்லாம் போட்டாச்சா?
வாங்க மாமா, கோலம்லாம் போட்டாச்சு. இந்த கலர் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். புள்ள எந்திரிச்சிட்டாளே.
எங்க எந்திரிச்சிச்சுங்க? நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் கூத்தடிச்சா எப்படி வெள்ளன எந்திரிக்க முடியும்? படுத்துத்தான் தூங்குது அன்னைக்கிளி.
நேரம் ஆயிடுச்சுல, அப்புறம் எந்திரிச்சு குளிக்க வேணாமா? வெண்ணி தண்ணி இந்த காயுது, காலாலத்துல லேசா தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்க வேண்டியதானே.
குளிக்கட்டும் குளிக்கட்டும், இந்த போய் எழுப்பி விடுறேன்.
ஒருத்திக்கு மட்டும் தண்ணியை சோமாரி வச்சுட்டு மிச்ச தண்ணியை எரிச்சு விடுங்க மாமா. நான் போய் அவளுகளை எழுப்பி விடுறேன், நீங்க எழுப்பி விட மாட்டியே.
உனக்கு அதுகளை போய் நாலும் கிழமையும் கத்தி எழுப்பணும், இல்லைன்னா கண் அடவிடாதே. சரி, நான் போய் தண்ணியை சோமாரி வைக்கிறேன், பிள்ளைகளை வர சொல்லு.
ஆத்து கை காலில் போட்டுக்கிறாம பதனமா இருக்குங்க. அம்மா வா அக்கா, எந்திரிச்சிட்டியா? தங்கச்சி எந்திரிச்சாளா?
இல்லம்மா, அவ தூங்கிட்டு தான் இருக்கா.
அதானே, அவளுக்கு தான் நாளும் இல்ல கிழமையும் இல்ல பொழுதே விடியாதே. நீ இந்நேரத்துக்கு எந்திரிக்க மாட்டே, இவ்வளவு வெள்ளன எந்திரிச்சு வந்திருக்க?
ஹாஸ்டல்ல அஞ்சு மணிக்கெல்லாம் பெல் அடிச்சு எழுப்பி விட்டுருவாங்கம்மா. அந்த டைம்ல இந்த ஒரு வாரமா எந்திரிச்சு எந்திரிச்சு பழகிருச்சு.
அது சரி, இந்த மாதிரி நல்ல பழக்கங்கள்லாம் கூட இருக்கா? ஹாஸ்டலுக்கு போய் படுத்து படுத்து சோம்பேறி ஆயிருவியன்னு நினைச்சேன். இது நல்லா தானே இருக்கு. காலையில வெள்ளன அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறத காட்டி சிறந்த பழக்கம் வேற என்ன இருக்க போகுது?
போங்கப்பா, எவ்வளோ டயர்டா இருக்கும் தெரியுமா?
அப்ப ஏன்டி வீட்டுல எந்திரிச்ச?
பழகிருச்சுமா.
அதுக்கு பேரு தான் தொடர் பழக்க வழக்கம்ங்கிறது. ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சோம்னா அந்த விஷயமே நமக்கு பழக ஆரம்பிச்சிடும். நம்ம எந்திரிக்கிறதுக்கு அலுப்பப்படாம தன்னால எழுப்பி விட்டது மாதிரி எந்திரிச்சிருவோம். இதுவே ஒரு பெரிய மாற்றம் தானே. என் மகளா இத்தனை மணிக்கு எந்திரிச்சு வருதுன்னு எனக்கே ஆச்சரியமாலாம் இருக்கு.
ஆத்தாடி ஆத்தா, அப்பக்காருக்கு மக வெள்ளனை எந்திரிச்சதே பெரும் பெருமையால இருக்கு. இதுல டாக்டர் பட்டம் வாங்கி டாக்டர் ஆயிட்டா இதுல கொல்லாது போல.
அப்பா happy Deepavali.
Happy Deepavali, happy தீபாவளிமா. வா, அப்பா தண்ணி சோமாரி வச்சிருக்கேன், கொஞ்சமா பச்சை தண்ணியை கலந்துக்கிட்டு உள்ள போய் குளிச்சுக்க.
ம் சரிப்பா.
அப்பா இருக்கு ஹாப்பி தீபாவளி சொன்னா அம்மாக்கு சொல்லல.
சாரிம்மா, ஹாப்பி தீபாவளி.
அது சரி, அம்மா மாருக பொம்பளை பிள்ளைகள்ட்ட கேட்டுத்தானே வாங்க வேண்டியது இருக்கு. இங்க வா, இதுக்கு கீழே ஹாப்பி தீபாவளின்னு எழுதுவாளுகல்ல, அது மாதிரி வந்து எழுதி விடுவா.
ம் சரிம்மா. அப்பா என் ஹாஸ்டலுக்கும் இந்த மாதிரி துண்டு வாங்கி கொடுங்கப்பா. நீங்கள் வாங்கி கொடுத்த துண்டு ஈரமே இழுக்க மாட்டேங்குது, தலையே தோட்ட முடியல.
ஏமா நல்ல தேங்காய் பூ துண்டு தானே வாங்கி கொடுத்தேன்.
தேங்காய் துண்டுல தண்ணி இழுக்காதுன்னு அப்பவே சொன்னா இல்லையா? இவ டோரா மண்டை மாதிரி முடிய வச்சிருக்கா, இம்புட்டு முடிக்கு துவட்டி காய வச்சாதான் நல்லா காயும். சரி போகையில வாங்கிக்கிறலாம் வாங்கிக்கிறலாம். துண்டு அப்பாட்ட கொடுத்துட்டு வந்து கோலத்தை போடு. ஏங்க அப்படியே துண்டை பிடிச்சி பச்சை தண்ணி கொஞ்சம் சோமாரி வாங்கி போங்க.
சரி கொண்டா, கொடுத்துட்டு நீ போய் கோலத்தை போடு போ.
ம் சரிப்பா.
அப்பத்தா.
ரோஹித்து வா சாமி, குளிச்சிட்டியா?
ஆ குளிச்சுட்டேன் அப்பத்தா. இதுல மட்டன் இருக்கு.
உன்னைய யார் போச்சோன்னா? உன் தாத்தனை தானே போச்சோன்னே.
தாத்தாவை ஏன் அப்பத்தா கஷ்டப்படுத்துறீங்க? அவரே பாவம் நடக்க முடியாம இருக்காரு. அப்பாவையோ அம்மாவையோ போக சொல்லிருக்கலாம்ல.
அப்பாவும் அம்மாவும் ராத்திரி பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தானே கடை அடைச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. என்னத்தையோ கொஞ்சம் லேட்டா எந்திரிக்கட்டுமேனு பார்த்தேன். உங்க தாத்தாரு என்ன செய்யறாரு பொழுதோட? வீட்டுல வெட்டியா தானே உட்காந்துருக்காரு. செத்த இப்படி நடந்து கொடுங்கன்னு சொன்னா அதுவும் கொடுக்கறது இல்ல. அதுக்குத்தான் இப்படி ஒரு வேலையை வச்சு அனுப்பி விடுறது.
சரிங்க அப்பத்தா, இந்தாங்க மட்டன் மட்டும் இருக்கு. சிக்கன் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னாங்க.
ஏன் லேட் ஆகுமா?
எல்லாரும் வாங்கிட்டாங்க, தீந்துருச்சு, கொஞ்சம் லேட்டா வர சொன்னாங்க.
சரி பரவாயில்ல பரவாயில்ல, மட்டன் வாங்கிட்டீல, முதல்ல அதை குழம்பு வைப்போம். இட்லி வெந்துருச்சு, நீ குளிச்சிட்டீல, சாமியை கும்பிட்டுட்டு சாப்பிட வேண்டியதே.
அப்பா பலகார வாசனை சூப்பரா இருக்கு அப்பத்தா. என்ன ஸ்பெஷல்?
என்ன பெசலு, எல்லாம் உனக்கு பிடிச்சதுதான். என் பேரனுக்கு பிடிச்சது தானே நான் செய்ய முடியும்.
சுவையா?
சுவியம் இல்லாம இருக்குமா? சுவியம், வாழைக்காய் பச்சி, மிளகா பச்சி, அப்புறம் இந்த வெங்காய பச்சி, உருளைக்கிழங்கு பச்சின்னு அதில் இதுலேயும் ரெண்டு ரெண்டா போட்டு வச்சிருக்கேன். உனக்கு எது வாய்க்கு நல்லா இருக்கோ அதை சாப்பிட்டுக்க, சரியா?
ம் சூப்பர் அப்பத்தா. இட்லி மினி இட்லியா?
ஆமாடி ராசா, உனக்கு அந்த இட்லி தானே பிடிக்கும். அதான் சின்ன சின்னதாக ஒரு தட்டு நிறைய உனக்கு ஊற்றி வச்சிருக்கேன். கறி குழம்பு சுட சுட வச்சு அப்படியே இட்லி மேலே ஊற்றி பூ மாதிரி சாப்பிட வேண்டியதே வேலை. செத்த விட நீ துணியை மாற்றிட்டு வா, அதுக்குள்ளே குழம்பு வச்சு இறக்கிப்புறேன்.
ஏன் அப்பத்தா இவ்வளோ ஐட்டங்களும் நீங்க தனியா தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
அப்புறம் என்னப்பா செய்யறது, நாலும் கிழமையும் ஆளா வைக்க முடியும்.
அம்மா வந்து ஹெல்ப் பண்ணலாம்ல அப்பத்தா, அவங்கள ஏன் நீங்க எந்த வேலையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
உங்க அம்மாவுக்கா தெரிஞ்சு காலையில அடுப்புக்கு சீக்கிரம் வந்தா பரவாயில்ல, நானே போய் எப்படிரா கூப்பிடுறது? அப்புறம் நாங்கள் ராத்திரி லேட்டாக வந்தோம் இப்போ இது பண்ணுறோம்னு ஏதாவது சொல்லுவாங்கல்ல.
மற்ற நாள் பரவாயில்ல அப்பத்தா, விசேஷ நாள்ல இவ்வளோ ஐட்டங்கள் பண்றீங்கல்ல, எவ்வளவு நீங்க தனியா பண்ண எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுட்டு சமையல் முடிஞ்சோன்னு போய் படுத்து தூங்க வேண்டியதானே?
சரி விடு, அது என்னவோ போயிட்டு போகுது. உனக்காக தானே செய்கிறேன், அப்பத்தான் சந்தோஷமா செய்கிறேன், ஒன்றும் இல்லை.
இங்க ஹாப்பியா தான் அப்பத்தா பண்ணுவீங்க, இல்லைன்னு இல்லை. உங்க உடம்புக்கு கஷ்டமா இருக்கும்ல.
இருக்கட்டும் சாமி, இந்த அப்பத்தாவுக்கு ஒண்ணுனா தூக்கிட்டு போய் பார்க்கறதுக்கு தான் என் பேரை இருக்கேன்ல, அப்புறம் என்ன கவலை?
போங்க அப்பத்தா, ஏதாவது கேட்டா இப்படி ஏதாவது சொல்லி சமாளிச்சிடுறீங்க. நீங்க இவ்வளோ வேலை பார்க்கறது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு.
வருஷத்துல ஒரு நாள் உனக்காக செய்யறதுல இந்த அப்பத்தாவுக்கு சந்தோஷம் தாண்டா, ஒரு கஷ்டமும் இல்லை. நீ ஓடி போய் துணியை மாத்திட்டு வா, அதுக்குள்ள குழம்பு வச்சிடுறேன், சாப்பிடலாம் சரியா? அப்படியே உங்க தாத்தனையும் வேட்டி எடுத்து கட்ட சொல்லு, இப்படியே திரிவாரு.
சரிங்க அப்பத்தா, சொல்றேன்.
என் தங்கம், போங்க போய் கிளம்புங்க.
ம்.
இது போல சொந்தம் தந்ததால் இறைவாவா நன்றி சொல்கிறோம்.
அலமா, தீபாவளி வாழ்த்துக்கள் அலமு.
தான் தல தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அத்தான்.
என்ன அலமு தலை தீபாவளிங்கிற?
ஆமாங்க அத்தான், கல்யாணம் முடிஞ்சு வர்ற முதல் தீபாவளியே தலை தீபாவளி தானே சொல்லுவாங்க.
நமக்கு கல்யாணம் முடிஞ்சுதான் இத்தனை வருஷம் ஆயிருச்சே, அப்புறம் எப்படி இது தலை தீபாவளியாக?
அத்தான், அறுபதாம் கல்யாணம் முடிஞ்சு வந்த முதல் தீபாவளி நமக்கு தலை தீபாவளி தான் அத்தான். எத்தனை வருஷம் தீபாவளியில உங்களை நான் மிஸ் பண்ணியிருப்பேன். இந்த வருஷம் தீபாவளியை நம்ம கோலாகலமா கொண்டாடணும் அத்தான்.
ஓஹோ, நீ அப்படி வேறியோ? சரி சரி சரி, உன் ஆசைப்படி உன் மனசு கோணாம இந்த தீபாவளியை சூப்பரா கொண்டாடி போடுவோம்.
என்னங்க வாசல்லே நிக்கிறியா?
சம்மந்தியம்மா நேற்று பிள்ளையில அனுப்பி வைக்கிறோம்னு சொன்னாங்கல்ல ரஞ்சிதா, அதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வந்துருவாங்கல்ல?
எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்லைங்க. ஜீவாவோட புடிவாதம் என்னங்கிறது தெரிஞ்சது தானே, அவன் வரமாட்டான்.
ஏன் ரஞ்சிதா அப்படி பேசுற? அதெல்லாம் சம்மந்தி அம்மா சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா ஜீவா வருவான்.
அம்சாவுக்கு கூட வரணும்னு ஆசை இருக்கலாம், ஆனா ஜீவா வருவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. அவனுக்கு என் மேல இருக்கிற கோவம் இன்னும் குறையல.
இல்ல ரஞ்சிதா, அவனுக்கு கோபம் இருந்துச்சுதான், ஆனா இப்ப இல்ல. போலீஸ் ஸ்டேஷன்ல உனக்கு ஒண்ணுன்னு தெரிஞ்ச உடனே அவன் கண்கலங்கி நின்றதை நான் பார்த்தேன்ல. கண்டிப்பா ஜீவா வருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
வந்தா சந்தோஷம்தான், ஆனா வரலைன்னா இந்த வருஷம் தீபாவளியே நமக்கு இல்லைங்க. நம்ம புள்ள என்னைக்கு நம்ம வீடு தேடி வர்றானோ அன்னைக்கு தான் நமக்கு தீபாவளி பொங்கல் எல்லாம்.
நம்பிக்கையோட இரு, கண்டிப்பா ஜீவா வருவான்.
செஞ்சு வச்ச பலகாரங்கள் எல்லாம் காஞ்சு போய் கிடக்கு. ஜீவா வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
ரஞ்சிதா, அங்கே பாரு யார் வர்றான்னு. அப்பா.
இங்கே நில்லுங்க, உள்ள வரக்கூடாது.
ரஞ்சிதா, இவ்வளவு நேரம் பிள்ளைங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்துட்டு உள்ள வரக்கூடாதுன்னு வெளியில நிக்க வைக்கிற?
ஒரு நிமிஷம் பிள்ளைய வெளியவே நிக்கட்டுங்க, இந்த வந்துடுறேன்.
ரஞ்சிதா எங்க போற? ரஞ்சிதா என்னப்பா கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தணும்னு ஏதாவது பிளான் இருக்கா என்ன?
ஜீவா ஏன் இப்படி பேசுற?
வந்த உடனே வெளியில நிக்க வச்சுட்டு உள்ள போனா என்னடி அர்த்தம்?
கொஞ்சம் பொறுமையா இரு.
கோவப்படாத ஜீவா, சம்மந்தி அம்மா நீங்க வருவீங்கன்னு சொன்னதுல இருந்து இன்ன வர அவ கண்ணுல பொட்டு தூக்கம் இல்ல. என் பிள்ளைக்கு அது செஞ்சா பிடிக்கும், என் பிள்ளைக்கு இது செஞ்சா பிடிக்கும்னு ஒவ்வொன்னா வாங்கிட்டு வர சொல்லி செஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கா. செஞ்ச பலகாரத்தை தொட்டு கூட பார்க்காம என் புள்ள வராம காஞ்சு போகுதேன்னு கதறிக்கிட்டு இருந்தா. உன்னை காயப்படுத்தணுமேங்கிறது அவ நோக்கமா இருக்காதுப்பா, கொஞ்சம் பொறுமையாயிரு. ஆரத்தி எடுக்கத்தே இங்கேயே நிக்க சொல்லிட்டு போனியா?
ஆமாங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பொண்ணும் பிள்ளையும் மொத மொதன்னு இப்பதான் வீட்டுக்கு வர்றாங்க. மருமகளை ஆரத்தி எடுத்து உள்ள வரவேத்தா தானே நல்லா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம் ரஞ்சிதா, ஆரத்தி எடு.
அம்மாடி அம்சா, வலது காலை எடுத்து வச்சு உள்ள போமா, நான் ஆரத்தியை வெளியில கொட்டிட்டு வரேன். ம் சரிங்க அத்தை.
ஜீவா இப்போ உள்ள வாப்பா. அம்சா வலதுகளை எடுத்து வச்சு வாம்மா.
ம் சரிங்க மாமா.
மணமகளே மருமகளே வா வா, உன் வலது
அம்மா
வாடா வாடா நெட்டப்பா, சாமி கும்பிட நேரம் ஆயிடுச்சு. உன் பொண்டாட்டி எங்க?
அப்பவே கிளம்பிட்டாளேம்மா, இன்னும் வரலையா?
எங்க வந்தா? நல்ல நாள்லயே நாலு மணி நேரம் கிளம்புவா. இன்னைக்கு தீபாவளி வேற, சீவி சிங்காரிச்சு அவ சினுக்கடுத்து வர்றதுக்கு எம்புட்டு நேரம் ஆகுதோ. நல்ல நேரத்துல சாமி கும்பிடணும்ல.
வந்துட்டேன் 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 அத்தை கிழவி.
ஏண்டி எப்ப வர? நேரம் ஆயிடுச்சா என்ன?
சரி சரி விடுங்க விடுங்க. தீபாவளி அன்னைக்கு வீட்டுக்கு வெளியில வெடியை போட்டு வெடிக்க வர்றதுக்கு பதிலா வீட்டுக்குள்ளேயே சரம் வெடிக்க ஆரம்பிச்சிடாம பட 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 படன்னு பொறிஞ்சு தள்ளிடுவியல.
பாத்தியா, சரவெடி போடுறேன்னா சரவெடி. அப்ப என்னத்த சொல்ல? ஆமா, நீங்க ரெண்டு பேரும் பெத்த புதல்வன் எங்க? அவன் எனக்கானா?
அதானே எங்க அவனை காணா? நான் கிளம்பவே நாலு மணி நேரம், அவன் எட்டு மணி நேரம் கிளம்புவானே. நான் பித்த மையனே கிச்சா, டே கிச்சா,
எங்கேடி போயிட்டே அந்த பையன்? அடையலா கிச்சா. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. ஏலே என்னடா வேட்டி சட்டை துண்டு கண்ணாடி எல்லாம் பார்க்க உங்க தாத்தே மாதிரியே இருக்க.
ஆமாடா கிச்சா, அப்படியே தாத்தாவை பார்த்தது மாதிரி தான் இருக்கு. உன்ன மாதிரி நான் இன்னைக்கு ஒரு வேட்டி கட்டியிருக்கலாம் போல.
<laughs> நீ கட்டல இல்ல தாத்தா, அதான் நான் கட்டிட்டேன். எப்படி என்னோட துண்டு?
சூப்பர் சூப்பர்ரா வேறாண்டி, இப்ப தாண்டா அப்படியே தாத்தனை பார்த்தது மாதிரி இருக்கு.
சரி சரி, பேரனை பார்த்து ரசிக்க சொன்னா ரெண்டு பேரும் ரசிச்சுக்கிட்டே தான் இருப்பிய. முதல்ல இங்க இட்லியும் மட்டன் குழம்பும் சுட சுட இருக்கு, எனக்கு லேட் ஆகுது, சீக்கிரமா சாமியை கும்பிடுங்க, போய் சாப்பிடுவோம்.
சாப்பிடாமலா போயிருவ? ஏன் சாப்பாடு சாப்பாடுன்னு எப்ப பார்த்தாலும் சாப்பாட்டுக்கே பறக்குற?
மற்ற நாள் சாப்பிட்றது இன்னைக்கு சாப்பிட்றதும் ஒன்னாங்க. காலையிலேயே எண்ணெய் தேய்ச்சி அதிகாலையில குளிச்சுப்புட்டு சுட சுட இட்லியை வேக வச்சு அதுல ஊத்தி சாப்பிட்ற மட்டன் குழம்புக்கு காத்துக்கிட்டு இருந்து சுத்தி பலகாரத்தை அடுக்கி எதை முதல்ல திங்கலான்னு காத்துக்கிட்டு இருந்து திங்கிறதுல இருக்கிற சோகம் உங்களுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும். அங்கே பாருங்க, அத்தை கிழவி கிச்சன் இருக்கு அடுக்கி வச்சிருக்கு. எத்தனை ஐட்டங்களை எங்கிட்ட எங்கிட்டு உள்ள தள்ளி எங்கிட்டு செரிமானமாகாம போயிருமோன்னு நானே பயந்துகிட்டு இருக்கேன். நீங்க வேற சும்மா என்னத்தையாவது பேசிக்கிட்டு. சாப்பாட்டோட அருமை சாப்பிட்றவங்களுக்கு தான் தெரியும், உங்களை மாதிரி சாவர சத்தவங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமா ஆமா, சாப்பிட்றவங்களுக்கு தான் தெரியும்.
சரி சரி, சாமி கும்பிடையில சண்டை எடுக்கிறாதியே, வாங்க சாமியை கும்பிடுவோம்.
அலமு.
என்னங்க?
என்ன அலமு, சாமி கும்பிட்றதுக்கு பழத்தட்டு, ஸ்வீட்டு, முறுக்கு, அதிரசம்னு எல்லாம் இருக்கு. ஆனா நீ செஞ்ச குலோப் ஜாமுனை காணா.
இன்னும் குலாப் ஜாமுன் இல்லையா? கொலா சாமுனை எடுத்து வைக்கலையோ? அடுப்படியிலே வச்சுட்டா வந்துட்டேன். அங்கனக்குள்ளேயும் ஒண்ணு இருந்தது மாதிரி தெரியலையே, எங்கன வச்சிருப்பேன்?
விடிய விடிய குலாப் ஜாமுன் பேரனை காண்டி செஞ்சுப்புட்டு அப்புறம் சாமி கும்பிட எடுத்து வைக்கிறது இல்லையா? போய் எடுத்துட்டு வா அலமு.
அயத்தாப்புல வந்துட்டேன் போல. இருங்க எடுத்துட்டு வர சொல்றேன். நெடுவாளி, அடுப்படியில கொலா சாமான் இருக்கு, போய் எடுத்துட்டு வா போ, வச்சு சாமி கும்பிடுவோம். ஐ, குலாப் ஜாமுன் இருக்கா? இருக்குடா பேராண்டி, உனக்கு இல்லாமலா இருக்கேன்? உனக்காகத்தானே அப்பதான் செஞ்சு வச்சிருக்கேன். சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடலாம். ம் சரி அப்பதான். நெடுவாளி, உன்னைய தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுப்படியில கொலா சாமான் இருக்கு, போய் எடுத்துட்டு வா போ.
என்ன கிழவி, சாமி கும்பிட்ற நேரத்தில் அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வான்னு. அதான் அதிரசம் இருக்கு, முறுக்கு இருக்கு, ஸ்வீட் இருக்கு, பழங்கள் இருக்கு, இதுக்கு மேலே என்ன வேணும்? இருக்கிறத வச்சு சாமி கும்பிடுங்க. குலோப் ஜாமுன் இல்லைன்னா இப்போ என்ன?
நல்லா சமாளிக்கிறேன்.
எங்க எப்படியாச்சும் என்ன காப்பாத்துங்க ப்ளீஸுங்க.
செஞ்சு வச்சுட்டு சாமி கூட எடுத்து வைக்காம இருக்கலாமா? போய் எடுத்துட்டு வாடி, பேரன் ஆசையா கேக்குறேன்.
எங்க ப்ளீஸுங்க, எப்படியாச்சும் என்னை காப்பாத்துங்க.
நான் தான் சாவாரி செத்தவனாச்சே, அப்புறம் எப்படி உன்னை காப்பாற்ற முடியும்? நீ தான் சாப்பிட்டுட்டு தெம்பா இருக்க, நீனே சமாளிச்சுக்க.
எங்க உங்க காலில் வேணாலும் விழுகிறேன், தயவு செஞ்சு எப்படியாவது இதுல இருந்து என்னை காப்பாத்துங்க.
நீ பண்ண வேலைக்கு.
அடி போடி.
அதான் அப்பவே போயிட்டேனே.
அப்பவே போயிட்டியா? அடி அடுப்படிக்கு போடின்னு சொன்னா அப்பவே போயிட்டோம்ங்கிற.
ஐயோ, இப்ப நான் என்ன சொல்லி சமாளிப்பேன்?
லட்டு முறுக்கு அதிரசம் ஜிலேபின்னு எத்தனை பலகாரம் தீபாவளிக்கு செஞ்சாலும் இந்த கொலோசம் செஞ்சு முடிச்சா தாத்தா தீபாவளியே நிறைவாகிறது மாதிரி இருக்கு. இல்லைன்னா இந்த வருஷம் தீபாவளியில ஏதோ தடவட்டது மாதிரில போயிருது.
ஹரியா சொன்னியா அத்தை கிழவி, குலோப் ஜாமுன்லாம் போட்டாச்சா?
யார் இந்த திருட்டு பூனை?
அந்த நான் தான் அத்தை கிழவி, நாளைக்கு தான் குலோப் ஜாமுன் சுடுவேன் நினைச்சேன், இன்னைக்கே சுட்டுட்டியா?
இன்னைக்கு ராத்திரி சுட்டு வச்சா தானடி நாளைக்கு சாமி முடையில எடுத்து வைக்க முடியும். அதான் சுட்டு வச்சேன். நாளைக்கு தான் சாமி முட்டோன்னு மயங்காரன் இதைத்தானே முதல்ல கேட்பேன்.
ஆமா ஆமா அத்தை கிழவி, நல்ல சீராப்பாகெல்லாம் கரைச்சி ஊற வச்சுட்டு போல் இருக்கு.
ஊரத்தான் வச்சிருக்கு. ஆனா இப்ப தொடவே கூடாது. காலையில சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடணும்.
ஒன்னே ஒன்று டேஸ்ட் பார்க்கலாம்ல, இனிப்பு இருக்கா என்னன்னு தெரியாதுல்ல.
அதெல்லாம் ஊறுபட்ட சக்கரை பாக கரைச்சித்தான் ஊற வச்சிருக்கு. ஒரு டேஸ்ட்டும் பார்க்க வேணாம், காலையில சாப்பிட்டுக்கலாம். தொட்டு பார்த்தேன்னா சாமி குத்தமாயிரும்.
சாமி குத்தமாகுமா? என்னடா புதுசு புதுசா சொல்றியே. குலோப் ஜாமுன்லாம் நம்ம நாட்டு பாரம்பரியமே கிடையாது. ஏதோ அதிரசம் முறுக்க தொடக்கூடாதுன்னு சொல்லுதுங்கன்னா பரவாயில்ல, குலோப் ஜாமுனையுமா தொடக்கூடாது? இது நார்மல் ஸ்வீட்டு தானே. இல்லை ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல கிழவி, நல்லா இப்போவே ஊறி மெத்து மெத்துன்னு வந்திருக்கு போல.
இன்னமும் ஊறணும் முடியே, இப்பத்தானே உருட்டி போட்டிருக்கேன். இனிமே நல்லா ஊறி மொந்து மொந்துன்னு நல்லா பந்து மாதிரி கிளம்பி வரும். அப்ப எடுத்து காலையில கிண்ணத்துல வச்சு சாப்பிட்டோம்னாத்தே அந்த விளம்பரத்துல காட்டுறது மாதிரி இருக்கும். கொண்டு கொண்டு கொலாசா அப்படின்னு காட்டுறாங்க அத்தியா, அந்த மாதிரி வர்ற அளவுக்கு ஊறட்டும். அதை வாட்டுக்கு மூடி போட்டு மூடிடுவோம்.
மூடி ஓட்டு மூடி வைக்க போறியா? சரி வையி, இருந்தா சாமிக்கு, இல்லைன்னா நெடுவாளிக்கு. ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல கிழவி, வேற என்ன ஸ்வீட்டு சுட்ட?
மற்ற சுவீட்டெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க என்னால முடியாதுன்னு எல்லாத்தையும் கடையில வாங்கியாச்சு. சுவீட்டுக்கு இதுவும் அதிரசமும் மட்டும்தான், மற்றது என்னத்தை சுட?
மற்றதெல்லாம் கடையில் வாங்கிட்டியாக்க? சரி ஓகே, மூடி வச்சுட்டு நீ போ, நான் லைட்டை அமர்த்திட்டு வரேன்.
நானே அமர்த்திட்டு போய்க்கிறேன், நீ போய் படு, நேரம் ஆயிடுச்சுல.
பரவாயில்ல கிழவி, நீ கஷ்டப்பட்டு செஞ்சிருக்க, உனக்கு தூக்கம் வரும்ல, நீ போய் தூங்கு, நான் இதை மூடி வச்சுக்கிறேன்.
மூடி வைக்க எம்பிட்டு நேரம் முடியும் செல்லும். நீ ஒழுங்கா மூட மாட்டா, பூனை கீனை வந்து உருட்டி பிள்ளாலும் உருட்டி போகிறோம். நான் பார்த்து மூடி வச்சுட்டு வரேன், நீ போய் படு.
அப்படிங்கிறேன். சரி ஓகே. குலோப் ஜாமுன் குண்டு குண்டுன்னு நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கிறத பார்த்தாலே நாக்குல இருந்து எச்சியா ஒழுகுதே. இதை எப்படி சாப்பிடாம இன்னைக்கு பொழுது நைட்டை கழிக்கிறதுன்னு தெரியலையடா இறைவா. குலோப் ஜாமுனை சட்டி நிறைய சுட்டு வச்சுக்கிட்டு அத்தை கிழவி போய் படுன்னு அசால்ட்டா சொல்லிருச்சு. நமக்கு மனசும் கேட்கல வயிறும் கேட்கல. அதை ஒன்று நாள் எடுத்து பார்த்து இனிப்பு இருக்கா உப்பு இருக்குன்னாது கேட்டுச்சா? அத்தை கிழவி ஒன்றுமே கேட்காம தன்னால உட்காந்து தனியாக டேஸ்ட் பார்த்துருப்பா. நம்ம போனோம்னா மட்டும் சாமி கும்பிடணும் பூதை வரும்னு ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிச்சு விட்டுறது. இப்போ என்ன பண்றது? எப்படியாவது அந்த ஜாமுனை திண்டு ஆகணுமே.
என்னடி உளறிக்கிட்டே இருக்க? பேசாம படுக்க மாட்டியா?
ஏங்க, உங்களுக்கு அந்த ஜாமுனை சாப்பிடணும்னு ஆசையா இருக்குதானே?
சின்ன புள்ளையா நீ, பேசாம படு.
ஏங்க உங்களுக்கெல்லாம் தோண மாட்டேங்குது, ஆனால் எனக்கு மட்டும் தோணுதுங்க. அந்த ஜாமுனை ஒன்னே ஒன்று மட்டும் டேஸ்ட் பார்த்துட்டு வந்துடுறேன் ப்ளீஸுங்க. அதான் எல்லாரும் தூங்கிட்டாங்கல்ல.
ஏண்டி அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிற? கிச்சா கூட அமைதியா அம்மா ரூம்ல படுத்து தூங்குறான். நீ தான் இப்படி அலம்பல் பண்ணிக்கிட்டு இருக்க. இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு ஒன்னும் பண்ணாது, படுத்து தூங்கு.
ஆஹ் எனக்கு தூக்கம் வரல, நாக்கெல்லாம் நம நமனுங்குதுங்க. ஒன்னே ஒன்று யாருக்கும் தெரியாம போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். அளவு தெரியவா போகுது, இது எடுத்திருக்காக குறைஞ்சிருக்குன்னு. ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு தானே கேட்குறேன்.
அப்பா இன்னைக்கு என்ன தூங்க விட மாட்ட போல. என்னமோ பண்ணு போய் தொலை.
இப்படிலாம் சொன்னால் எப்படிங்க போக முடியும்? போய் ஒன்னே ஒன்று சாப்பிட்டுட்டு வா, அதனால ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லுங்க. அப்போ தானங்க நான் போக முடியும். அத்தை கிழவி தான் ஓயாம சாமி வந்து கண்ணை குத்திரும், பூதம் வந்து வயிற்று நெரிச்சிரும்னு சொல்லும். அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ணாதுல்ல.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. ஏன் கழுத்தை நீ நெரிச்சிடாத. ஒழுங்கா போய் ஒன்னே ஒண்ணு தின்னுட்டு வா.
ம் சரி சரி. எப்பாடி ஒரு தப்பை தனியாக பண்ணும்போது தான் நம்மளுக்கு மனசு பக்கு பக்குன்னு இருக்கும். அதே ஒரு ஆளோட கூட்டு சேர்ந்து பண்ணுனா நம்ம கூட சேர்ந்து அவங்களும் தான் மாட்டுவாங்க, இல்லை நம்மளை சமாளிக்க அவங்க இருக்காங்கிற தெம்பு வந்துடும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு என் மனசுல ஒரு தெம்பு இருக்கு. அப்படியே மாட்டினாலும் உங்க மயந்தே ஆசைக்கு ஒன்று எடுத்துட்டு வர சொன்னாருன்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவேன். நம்ம இப்படி நெஞ்சு நிமித்திக்கிட்டு நேர்கொண்ட பார்வையா போகக்கூடாது. நம்ம திருடி திங்க போறோம், பூனை மாதிரி பூந்துக்கிட்டே போயிருவோம்.
என்னடி பண்ற?
மியாவ், பூனை மாதிரி போறேங்க. மியாவ்
இவளை வச்சுக்கிட்டு என்னவோ பண்ணி தொலை, எனக்கு தூக்கம் வருது.
மியாவ் Meow meow
போறேன் போறேன்னு இவளே காட்டி கொடுத்துட்டு போயிருவா போல் இருக்கே.
Meow meow meow. ஏய் குலோப் ஜாமுன் வருஷத்துக்கு ஒரு தடவை தீபாவளிக்கு மட்டும்தான் இந்த குலோப் ஜாமுனை கண்ணில் காட்டுறாங்க. ஆனாலும் சுட சுட குடுங்கடான்னு சொன்னா கொடுக்காம சுட்ட பலகாரத்தை பூரா சாமியை முட்டுட்டு திங்கணும் சாமியை முட்டுட்டு திங்கணும்னு ஒன்னத்தையும் கண்ணில் காட்ட மாட்டேங்கிறாங்க. எதை விட்டாலும் விடுவேன், ஆனா இந்த ஜாமுனை விட மாட்டேன். இதை செஞ்ச எங்க அத்தை கிழவி நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அட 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 அட, என்ன ருசி என்ன ருசி என்ன மனம். ஏலக்காலாம் தட்டி போட்டு நல்ல வாசனையா இருக்கே. ம் ஒன்னே ஒன்று மட்டும் திண்டு பார்ப்போம். ம் என்ன வாயில வச்சோன்னு லொபக்குன்னு உள்ள போயிடுச்சு. ஒன்று எப்படி நம்மளுக்கு பத்தம்? தின்னது திங்க போறோம், கூட ஒன்னே ஒன்று தின்னு பார்ப்போமா? திம்போம் திம்போம். யார் வந்து என்ன கேட்க போற? இவ்வளோ ஜாமுன் இருக்கிற இடத்துல ரெண்டே ரெண்டு ஜாமுனை காணோம்னா அத்தை கிழவி எண்ணி பார்க்க போகுது. அதெல்லாம் ஒன்றும் பார்க்காது. ம் நம்ம பாட்டுக்கு சாப்பிடுவோம். ம் என்ன ருசி என்ன ருசி. ஐயோ என்ன இதுவும் வாய்க்குள்ள வச்சோன்னா பட்டக்குன்னு உள்ள போயிருச்சு. அத்தை கிழவி ஏன் ஜாமுனை இவ்வளோ சாஃப்டா செஞ்சு வச்சிருக்கு? ரெண்டு தின்னும் வயிற்றுக்கு பத்தலையே, இன்னும் ஒன்று திங்கன்னு போல இருக்கே, என்ன பண்ணலாம்? ஆமா, ரெண்டுல கண்டுபிடிக்காதவங்க மூணுலையா கண்டுபிடிச்சிட போறாங்க. திம்போம். லச்சக் மொச்சக் பச்சக் லச்சக் மொச்சக் பச்சக் லச்சக் மொச்சக் பச்சக் லச்சக் மொச்சக் பச்சக்.
நெடுவழி,
என்னங்க
ஒரு குலோப் ஜாமுன் சாப்பிட்டு வர இவ்வளோ நேரமா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நீ சாப்பிடலான்னு பார்த்தேன், அப்படியே ரெண்டு மூணு உள்ள போயிடுச்சு. நீங்க ஒன்று சாப்பிட்றீங்களா?
எனக்கெல்லாம் ஒண்ணு வேணாம், இருக்கிறத மூடி வச்சுட்டு வா.
வேணாட்டா போங்க, எனக்கு என்ன.
என்ன உத்து பாத்துக்கிட்டு இருக்க? மூடி வச்சுட்டு வா.
இங்க இந்த குண்டான்ல இருந்து ஜாமுன் அப்புறம் காணா.
ஆனாமா எல்லாத்தையும் தின்னுட்டியா?
இல்லைங்க, எல்லாத்தையும் தான் திங்கல.
அப்புறம் இருந்த ஜாமுன் புறம் எங்கடி?
அதாங்க எனக்கும் தெரியல, ஒண்ணு ஒன்னா தின்னதுல அளவில்லாம போயிடுச்சோ.
அறிவு கட்டவளே, அறிவு கட்டவளே, அரை மணி நேரமா கால் வலிக்க நின்று ஜாமுன் போட்டு நாளைக்கு சாமி கும்பிடுறதுக்காக வச்சிருந்ததை ஒண்ணு கூட இல்லாம எல்லாத்தையும் தின்னுட்டு உட்காந்துருக்க.
ஐயோ, ஒன்னே ஒன்று தாங்க தின்னு பாப்போமேன்னு நினைச்சேன். எப்படி உள்ளக்க போச்சுன்னே தெரியல, எல்லாம் காலி.
நாளைக்கு அம்மாட்ட விளக்கமாத்த பூச வாங்கு, அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
உங்ககிட்ட கேட்டு தானங்க திங்க வந்து இப்படிலாம் கை கழுவி விட்டா நல்லா இருக்கு. நீங்களாம் ஒரு கட்டின புருஷனா?
ஒண்ணு தானடி தின்னுட்டு வரேன்னு வந்த, இப்போ எல்லாத்தையும் தின்னுட்டு கட்டின புருஷனா கல்லு இல்லாத புருஷனானு.
ஐயோ, சும்மாவே அத்தை கிளவி அணி குண்டு அவுட்டுன்னு அடுக்கடுக்கா போடும். நாளைக்கு எனக்கு சரவெடி தான் போச்சு போ.
இதெல்லாம் எல்லாத்தையும் அள்ளி திங்கும் போது யோசிச்சிருக்கணும். ஆளும் முகரையும் பாரு.
இப்ப நான் என்னங்க பண்ணுவேன்? தீபாவளி அன்னைக்கு அத்தை கிழவிட்ட திட்டு வாங்க போறேன்.
சரி சரி, இருந்த இடத்துலயே வச்சுட்டு வா. நாளைக்கு கதையை நாளைக்கு பாத்துக்கலாம்.
நாளைக்கு அத்தை கிழவி சாமி கும்பிடும்போது கேட்டா என்ன சொல்றது?
ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம், வச்சுட்டு வா. நாளைக்கு கடை திறந்தோன்னா ஒரு பாக்கெட் ஜாமுன் வாங்கிட்டு வரேன். அம்மாக்கு தெரியாம இதுக்குள்ள போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் அம்மா கிட்ட கொடு.
நிஜமா வாங்கிட்டு வந்துருவீங்கல்ல?
வாங்கிட்டு வந்து தொலைகிறேன், என்ன பண்றது?
எங்க நைட்டு கடை ஏதாவது இருந்தா போய் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
என்ன
வேணாம், காலையிலேயே வாங்கிட்டு வாங்க. என்னங்க பார்த்துக்கிட்டு சும்மா நிக்கிறிய? ஏதாவது சமாளிக்கலாம்ல.
ஏதாவது பண்ண வேண்டியது, அப்புறம் உட்காந்து சமாளிங்கன்னு கத்த வேண்டியது. ஆளை பாரு.
எங்க கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு உங்களையே நம்பி வந்து இந்த பொண்டாட்டிக்காக இது கூட செய்ய மாட்டீங்களாங்க? நான் என்ன உங்க சொத்தையா வித்து திண்டு நாலு உருண்டை குலோப் ஜாமுனை தானே தின்னேன். இது ஏதோ கொலை குத்த மாதிரி உங்க அம்மா அப்படி மூஞ்சி வச்சிருக்கு, உங்க அப்பா இப்படி மூஞ்சி வச்சிருக்காரு, நீங்க என்னமோ முறைக்க பாக்குறியா, உங்க பிள்ளைனையே வெறிக்க பாக்குறியா? ப்ளீஸ்ங்க, காப்பாத்தி விடுங்க, பாவம்ங்க.
அம்மா நல்ல நேரம் முடிய போதுமா, சீக்கிரம் இருக்கிறத வச்சு சாமி கும்பிடுங்க, டைம் ஆயிருச்சு.
இல்லப்பா, அந்த குலா சாமனை எடுத்துட்டு வந்தா சேர்த்து சாமி கும்பிட்டுலாம்ல.
ஆடி அசைஞ்சு போயிட்டு வர்றதுக்குள்ள விடிஞ்சிருமா. நல்ல நேரத்துல சாமி கும்பிடுங்க, அப்புறம் பாத்துக்கலாம். ஆமா அலமேலு, சரி இருக்கிறத வச்சு சாமி கும்பிடாத, மத்ததெல்லாம் இருக்குல்ல.
எனக்கு பசிக்குது அப்பதா, சீக்கிரம் சாமி கும்பிடு. சரிடா சரிடா பேராண்டி, இந்த கும்பிடுவோம் கும்பிடுவோம். என்னங்க போங்க, போய் ஆரத்தியை காட்டுங்க.